இலங்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து புக் பண்ணுவீங்க. ஸோ வெஹிக்கிள்ஸ் வரைக்கும் நாங்கள் மோஸ்ட் புக் பண்ணுற பார்த்தீங்கன்னா auto, tuk tuk. So auto book பண்ணுவீங்க. ஆட்டோ நீங்கள் எப்படி புக் பண்ணுவீங்க? ஸோ இதில் வந்து நிறைய கேட்டகரியில் பார்த்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள்கிட்ட மொபைல் இருக்குது, உங்களோட மொபைலில் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நம்பர் வந்து ஆட்டோ ஓடுறான்னு அவர்கிட்ட கண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவரை கால் பண்ணி கண்டக்ட் பண்ணி கூப்பிடுங்க. ஆனால் அது சில நேரங்கள் சிரமமாக இருக்கும். நீங்கள் கால் பண்ணுற டைமில் அவர் வந்து அவைலபிள் இல்லாமல் இருப்பார். அந்த டைமில் உங்களால் வந்து அவரை கண்டக்ட் பண்ணவோ இல்லை அவர்கிட்ட ஆட்டோவில் நீங்கள் பயணிக்கவோ இயலாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு வந்து உங்களோட பயணம் வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஸோ இதை நிவர்த்தி செய்கிற மாதிரி இலங்கையில் ரெண்டு ஃபேமஸான ஆப்புன்னு சொல்லலாம், இல்லாட்டி தொழில் நிறுவனங்கள்னு சொல்லலாம், ரெண்டு இருக்குது. ஒன்று PickMe, ஒன்று யூபர். ஸோ ரெண்டு சர்வீஸ்லேயும் வந்து நிறைய பேர் வந்து நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து பதிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் தேவைப்படுது, ஆட்டோ தேவைப்படுது, ஒரு இடத்துக்கு போக போகிறீங்கன்னா நீங்கள் உங்களோட மொபைல்லையே உங்களை ரிஜிஸ்டர் பண்ணி போட்டு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் எங்கே போக போகிறீங்கன்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு அந்த டெஸ்டினேஷனுக்குரிய எவ்வளோ பேமெண்ட், எவ்வளோ நேரம் எடுக்கும், உங்களுக்கு உங்கள் டிரைவர் யார், எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களோட மொபைல்லே வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட டிரைவர் வந்து உங்களை பிக்கப் பண்ணி போவார். இது ஆட்டோவுக்கு மட்டுமல்ல இல்லை, பைக்கில் பிக்கப் பண்ணுற சர்வீஸ் இருக்குது, கார் இருக்குது, வேன் இருக்குது, ஏன் டெலிவரி சர்வீஸ் கூட இருக்குது. ஸோ நிறைய பார்சல் டெலிவரிஸ் இருக்குது, ஃபுட் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு சாப்பாடு தேவைப்படுதுன்னா நீங்கள் சாப்பாடு கூட நீங்கள் உடனடியாக இந்த கடையிலேருந்து சாப்பாடு வேணும்னு ஆர்டர் பண்ணிக்க உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகும். இது PickMe செய்து, ஆஸ் சேம் வந்து யூபரும் செய்து. ஸோ இந்த ரெண்டு சர்வீஸுமே செஞ்சு கொண்டிருக்கணும். இதில் நான் இன்றைக்கு என்னத்தை பற்றி கேட்க போகிறேன்னா, நாங்கள் வந்து jaffnaல இருக்கிறோம். ஸோ jaffnaல இந்த PickMe Uber இருக்கான்னு கேட்டிங்கன்னா யூபர் இல்லை, PickMe இருக்குது. ஸோ இந்த PickMeல என்னென்ன சர்வீஸ் இருக்குது? பைக் சர்வீஸ் இருக்குது, கார் சர்வீஸ் இருக்குது, டுக் டுக் இருக்குது, டெலிவரி இருக்குது, இப்படி நிறைய சர்வீஸ் இருக்குது. இப்போ இதில் இந்த டொபிக் இந்தியா வீடியோ வந்து நீங்கள் வந்து எப்படி ஆட்டோ புக் பண்ணியோ எப்படி ஒரு கஸ்டமராக நீங்கள் வந்து PickMeல போகிறதோன்றதை பற்றி இல்லை. உங்கள்கிட்ட ஒரு வாகனம் இருக்குது, பைக், ஆட்டோ, கார், வெஹிக்கிள் எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட வெஹிக்கிள் இருக்குன்றக்க அந்த வெஹிக்கிளை வச்சு நீங்கள் எப்படி பகுதி நேரமாக ஏர்ன் பண்ண முடியும், ஃபுல் டைமாவோ இல்லை பகுதி நேரமாக எப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடியமாக இருக்கும். சார் அப்படி ஏர்ன் பண்ணக்கூடியமாக இருக்குது PickMeல நாங்கள் எங்களால் பதிஞ்சு ஏர்ன் பண்ணக்கூடியமாக இருக்குது அப்படின்னா எப்படி எங்களோட பேரை வந்து அதில் பதிஞ்சு கொள்கிறோம்? அவங்களோட ஆப்லேயே ஆகட்டும் இல்லை அவங்களோட கம்பெனிலே ஆகட்டும் எங்களோட டீட்டெயில்ஸை கொடுத்து எப்படி பதிஞ்சு கொள்கிறோம்? இதுக்கு நாங்கள் அவங்களோட கம்பெனிக்கு போகணுமா? நேரடியாக கம்பெனி எங்கே இருக்குன்னா jaffnaலையும் இருக்குது, சேம் கொழும்புலையும் இருக்குது. ஸோ கொழும்புக்கு போகணுமா? ஸோ அப்படியான கேள்வி எதுவுமே இல்லாமல் உங்களால் ஈஸியாக உங்களோட மொபைலில் இருந்து நீங்கள் ஜஸ்ட் உங்களோட வீட்டில் இருந்து எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் நீங்கள் உங்களோட வெஹிக்கிளை வந்து அவங்களோட PickMe இந்த ஆப்பில் வந்து பதிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு பிறகு உங்களுக்கு ஓடர்ஸ் வரைக்கும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உங்களோட டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதில் ஏர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடியமாக இருக்குது. இதில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்றதை பற்றி தான் வீடியோ இருக்க போகுது. இது ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வந்து சொந்தமாக ஒரு வாகனமோ இல்லாட்டி வாடகைக்கு ஒரு வாகனமோ கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அது இருந்தால் தான் உங்களால் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ப்ளே ஸ்டோர் இருக்குது, இல்லை iOS இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் போயிட்டு PickMe driver அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஸோ PickMe driver பிராக்கெட்டுக்கு ஸ்ரீலங்காண்டு வரும். ஸோ அப்படி சர்ச் பண்ணால் உங்களுக்கு இதில் காட்டுற மாதிரி இந்த ஆப் வந்து வரும். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். இந்த ஆப் மூலம் தான் உங்களை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு வார ஹயர்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மூலம் என்னென்ன ஹேர் வருது, என்ன மாதிரி என்ன இடங்களில் ஓட்டம் நிறைய போகுது, எல்லா விஷயம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த PickMe driver அந்த இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களோட மொபைலை இன்ஸ்டால் பண்ணுவீங்க. ஸோ இது இன்ஸ்டால் பண்ணிக்கு நிறைய இதை வந்து அலோவ் பண்ண சொல்கிறாங்க. உங்களோட ப்ளூடூத்தாக இருக்கட்டும், பவர் சேவிங் மோட் ஆஃப் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அது ஏன் அப்படின்னு பார்க்க போனால் உங்களோட நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ஆஃப் பண்ணி அதெல்லாம் நீங்கள் எனேபிள் பண்ணுற டைமில் தான் உங்களோட இந்த ஆப் வந்து பேக்ரவுண்ட்லேயும் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கும். ஸோ அப்படி ஒர்க் பண்ணி கொண்டு தான் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஓட வருதுன்னா உங்களை வந்து அதை அக்செப்ட் பண்ணி கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ இந்த மொபைலில் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா வேற ஒரு ஆப்பையும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நிறைய ஆப்பில் பயன்படுத்தி ஸ்டக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த ஓடர்ஸை ஆன்சர் பண்ணிடலாம் போயிடும். அதுக்காண்டி ஸோ அது வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த PickMe driver app இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கொள்வீங்க. இது எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ எதுக்கும் எந்த கட்டணமும் அறவிட இல்லை. நீங்கள் உங்களோட மொபைலில் நீங்கள் ஃப்ரீயாகவே செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஓகே, இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா சிங்களம், தமிழ், இங்கிலீஷ் மூணு மொழியிலையும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த மொழி உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மொழியை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இதில் போனோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டாகவே கேட்குறாங்க வந்து லொக்கின் பண்ணுறதுக்கு உங்களோட ஃபோன் நம்பர் இல்லை டிரைவர் ஐடி கேட்குறாங்க. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து பாவிச்சு கொண்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டிரைவர் ஐடியை பயன்படுத்தலாம், இல்லை உங்களோட ஃபோன் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் அதில் வந்து லொக்கின் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை கீழே கண்டினியூ கொடுத்தீங்கன்னா கண்டினியூ ஆகும். ஸோ அப்படி இல்லை நீங்கள் இப்போ தான் புதுசாகவே பதிய போகிறீங்கன்னு கீழே பாருங்கள் ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு ஐக்கான் போட்டுமா ஹெல்ப்புக்கு, அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து நம்பர் ஒன்று காட்டுறாங்க, +9411450755. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது, ஹெல்ப் தேவை அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாகவே தெரிஞ்சு கொள்ளலாம். ஏதாவது உங்களுக்கு பிளாக் ஆகிட்டு இல்லை எடுக்க முடியாது, ஓப்பன் ஆகலை, என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணாலும் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவை அன்றைக்கே நீங்கள் அதில் கால் பண்ணி அவங்கள காய்ச்சி கொள்ளுமே இருக்கும். ஓகே, ஸோ இதில் வந்து மேலே பாருங்கள் கிரியேட் அக்கௌண்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ண மாட்டா அங்கே ஏஜென்ட் லொக்கின் வருது, அது உங்களுக்கு எடுக்க விடாது. ஸோ கிரியேட் அக்கௌண்ட்டை போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. அந்த ஃபோன் நம்பரில் உங்களோட ஃபோன் நம்பரை கொடுப்பீங்க. இதில் +94 ஸ்டார்ட் ஆகிறபடியாக உங்களோட ஃபோன் நம்பரில் வர அந்த சைபரை விட்டுட்டு மிச்ச எல்லா இலக்கத்தையும் நீங்கள் இதில் அடிப்பீங்க. ஸோ உங்களை எக்ஸாம்பிள் கீழேயும் காட்டியிருக்காங்க 7712 1324711 போட்டிருக்காங்க. அதாவது உங்களோட மொபைல் நம்பரை 0 விட்டுட்டு மிச்ச எல்லா நம்பரையும் இதில் டைப் பண்ணி நெக்ஸ்ட்ன்றதை கொடுப்பீங்க. ஓகே, ஸோ இதுக்கு பிறகு என்னென்ன ஸ்டெப்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் படிமுறையை கம்ப்ளீட் பண்ணணும். 100% உங்களோட அந்த மேலோட டாஸ்க் பார் போய் கொண்டிருக்கும் இந்த ப்ரொசஸ் பாரை நீங்கள் 100% வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதலாவது ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, நேஷனல் ஐடி கார்டு இருக்குது, பில்லிங் ப்ரூஃப் இருக்குது. ஸோ இதெல்லாம் கேட்குறாங்கன்னா நீங்கள் அதுக்கு டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணணும். நீங்கள் டிரைவராக இருக்கிறீங்கன்னா உங்களோட NIC இருக்கட்டும், பில்லிங் ப்ரூஃப் இருக்கட்டும், டிரைவிங் லைசன்ஸ், NIC, vehicle photo, so உங்களோட vehicle revenue licence, vehicle insurance, vehicle registration documents, vehicle BR உங்களோட புக், வெஹிக்கிள் புக் வந்து அது, Affidavit document, vehicle picture. So vehicle எனக்கு அந்த வெஹிக்கிளை நீங்கள் அவங்க உங்களை கேட்பாங்க எப்படி எப்படி ஃபோட்டோஸ் வேணும் பண்ணி அந்த ஃபோட்டோஸில் நீங்கள் வந்து அந்த வெஹிக்கிளை ஃபோட்டோ எடுத்துக்கணும். பைக் இருந்தால் பைக்கை மூணு தடவை சுற்றி மூணு பக்கம் சுற்றி நம்பர் பிளேட் தெரியுற மாதிரி சைட் போஸ்ட் எல்லாத்துலேயும் ஃபோட்டோ எடுத்துருக்கணும். ஆட்டோவாக இருந்தாலும் சேம் இதே போல் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதையும் சப்மிட் பண்ணி கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏஜென்ட் வந்து உங்களை கால் பண்ணி டேரெக்டாக கால் பண்ணி உங்களை அதை கன்ஃபார்ம் பண்ணி போட்டு ரேசஸை அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பேங்க் டாக்குமெண்ட்ஸில் உங்களோட பேங்க் டாக்குமெண்ட்ஸை ஆட் பண்ணி போட்டு நீங்கள் வந்து அங்கால தொடர்ந்து கொண்டு போகலாம். ஓகே, ஸோ இதில் என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யாராவது இந்த பிக்மிக்கு வந்து உங்களை ஊக்குவிக்கிறாங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்து யாராவது உங்களுக்கு ஊக்குவிச்சிருக்காங்க இல்லை உங்களுக்கு யார் மூலம் தான் இந்த ரிஃபர் வந்திருக்கு அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட ப்ரோமோ கோடு ஒன்று இருக்கும். அந்த ப்ரோமோ கோடை நீங்கள் இதில் வந்து பயன்படுத்திக் கொள்ள முடியுமா இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு சாம்பிள் ப்ரோமோ கோடு உங்களுக்கு டிஸ்பிளேல ஷோ பண்ணுறேன்னு நீங்கள் அதே மாதிரி பயன்படுத்திக் கொள்ளலாம். ஓகே, ஸோ அதுக்கு பிறகு அங்கே நெக்ஸ்ட் தான் கொடுத்துக்கொள்வீங்க. அடுத்த வாரம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த விஷயங்கள், அதாவது உங்களோட பேராக இருக்கட்டும், உங்களோட மொபைல் நம்பராக இருக்கட்டும், உங்களோட இமெயில் அட்ரஸாக இருக்கட்டும், உங்களோட அட்ரஸாக இருக்கட்டும், நீங்கள் ஆனா பண்ணா இப்படி நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பாங்க. அந்த விஷயங்களை நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட ஓன் விஷயங்களை நீங்கள் இதில் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அது கீழே வார நெக்ஸ்ட்ன்றதை கொடுப்பீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் கேட்டிருப்பாங்க. அந்த ப்ரொஃபைல் பிக்சரை நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட சாரதி அனுமதி பத்திரத்தின், அதாவது உங்களோட டிரைவிங் லைசன்ஸ்னா ஃப்ரண்ட் பேஜ் பேக் பேஜ் ரெண்டு பக்கத்தையும் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அதுக்குரிய இடத்துல வந்து அப்லோட் பண்ணுங்க. ஜஸ்ட் அப்லோட் பண்ணுறது சிக்கல் ஒன்றும் இல்லை. அதை கிளிக் பண்ணணும் உங்களுக்கு கேட்கும் உங்களோட ஃபோனில் எங்கே அந்த ஸ்டோரேஜ் இருக்குன்னு அதை கொடுத்தீங்கன்னா அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாட்டி அதில் கேமரான்ற ஓப்பன் ஆகாமல் அந்த கேமரா கிளிக் பண்ணி போட்டு ஜஸ்ட் நீங்கள் ஃபோனை பிடிச்சி ஃபோட்டோ எடுத்தீங்கனால ஓகே தான். டிரைவிங் லைசன்ஸை முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையுமே அப்லோட் பண்ணீங்க. அது கீழே வர இந்த பாக்ஸுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் நம்பர், அதுக்குள்ள அது எப்போ எக்ஸ்பைரி ஆகுது பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கும். ஸோ அதை பார்த்து அந்த டேட்டை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணுவீங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட NIC கேட்டிருப்பாங்க. உங்களோட NIC ஃப்ரண்ட் பக்கம், அதாவது முன்பக்கம் பின்பக்கம் சேம் அதே போல் தான் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அதையும் அப்லோட் பண்ணுவீங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட NIC அதாவது நேஷனல் ஐடி கார்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் சரியாக அதில் பார்த்து அப்படியே அடிப்பீங்க. உங்களோட புது NIC இருந்தால் உங்களோட ஃபுல்லாக இலக்கத்தில் வரும். இதே பழைய ஐசியாக இருந்தால் கடைசியில் வி என்ற இலக்கம் வரும். அதையும் போட்டு நீங்கள் அதில் வந்து உறுதிப்படுத்துவீங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களோட கரண்ட் பில்லாக இருக்கட்டும், வாட்டர் பில்லாக இருக்கட்டும், அப்படி ஏதாவது ஒரு பில்லிங் இது இருந்துச்சுண்டா, பில்லிங் ஃபார்ம் பில்லிங்குரிய ஒரு பில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பில்லை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அதையும் இதே மாதிரி அப்லோட் பண்ணுவீங்க. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட வெஹிக்கிள் என்னென்னு கேட்டிருப்பாங்க. உங்களோட பைக் இருக்கா, கார் இருக்கா, வேன் இருக்கா, என்ன மாதிரி அப்படின்ட்டு. ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க. செலக்ட் பண்ண அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்வீஸ், நீங்கள் என்னென்ன சர்வீஸ் நீங்கள் செய்ய விரும்புகிறீங்கன்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து ரைடர்ஸ் இருக்குது, ஃபுட் இருக்குது, ஃப்ளாஷ் என்னக்கு அது பார்சல் சர்வீஸ், நீங்கள் பார்சல் சர்வீஸ் செய்ய போகிறீங்கன்னா அது இருக்குது. மார்க்கெட் நீங்கள் க்ரோசரிஸ், ஸோ க்ரோசரிஸ் இருக்குது. இந்த இவ்வளவுல எது செய்ய போகிறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வர கண்டினியூ கொடுப்பீங்க. ஜாஃப்னால இன்னும் மார்க்கெட் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, பட் அது ப்ராசஸிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி இந்த மந்த் இல்லை நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே வந்துடலாம் மேபி. ஸோ அது வந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மார்க்கெட்டும் வந்துடும். ஸோ நீங்கள் இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்க மார்க்கெட்டிங் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு அது வந்துட்டேன்னா நீங்கள் அந்த மார்க்கெட்டையும் செஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு வர கீழே வர கண்டினியூன்றதை கொடுத்துக்கொள்வீங்க. இதுக்கு பிறகு வார எல்லாமே உங்களோட வெஹிக்கிள் சம்மந்தப்பட்டது. உங்களோட வெஹிக்கிள் என்ன வெஹிக்கிள், அதாவது உங்களோட வெஹிக்கிள் நம்பர் என்ன, உங்களோட வெஹிக்கிள் என்ன டைப் வெஹிக்கிளா, த்ரீ வீலரா இல்லை பைக்கா என்ன மாதிரி அது. ஸோ அதோட கம்பெனி என்ன, அதாவது பிராண்ட் என்ன, பஜாஜா என்ன மாதிரி, டிவிஎஸ்ஸா, அந்த பிராண்ட் அதை நீங்கள் கொடுப்பீங்க. அதுக்கு அது எப்போ வந்து உற்பத்தி ஆகிருக்குது, அதுக்குள்ள என்ன கலர், இது எல்லாத்தையும் நீங்கள் எல்லாம் கொடுப்பீங்க. ஸோ இதுக்கு பிறகு தான் உங்களுக்கு எல்லாமே வெஹிக்கிள் சம்மந்தப்பட்டதான் வரும். அதுக்கு பிறகு கீழே உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் கேட்டிருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி தான் ஒரு 3 ஃபோட்டோ கேட்டிருப்பாங்க. Front side, back side, side சைஸ்ன்னு photo கேட்டிருப்பாங்க. அதாவது நம்பர் பிளேட் தெரிகிற மாதிரி ஃபோட்டோஸ், சைட் பக்கம் அப்படி எல்லா ஃபோட்டோஸும் கேட்டிருப்பாங்க. எல்லாம் கிளியராக பெர்ஃபெக்டாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். அடுத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட வெஹிக்கிளோட டேக்ஸ், இன்சூரன்ஸ், இதுக்குரிய ஃபோட்டோஸ், அதோட அது எப்போ எக்ஸ்பைரி ஆகுதோ அதுக்குரிய டேட், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுவீங்க. இவ்வளவும் தான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ இவ்வளவும் செஞ்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த தகவல் எல்லாமே காட்டுவாங்க. நீங்கள் அதில் பார்க்கலாம், நான் கொடுத்த தகவல்லாம் சரியாக இருக்குதா என்ன மாதிரி அதை பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு என்னென்ன மொழி ஓகே, நீங்கள் இங்கிலீஷ் கைப்பீங்களா தமிழ் கைப்பீங்களா என்ன மாதிரி அதை கேட்டிருப்பாங்க. அதையும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து எக்ஸிட் ஆனீங்கன்னா போதும். இவ்வளோ தான் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆயிடும். இதுக்கு அப்புறம் உங்களோட அவங்களோட முகவர் வந்து உங்களை கால் பண்ணி உங்களை வெரிஃபை பண்ணுவார். வெரிஃபை பண்ண அப்புறம் உங்களுக்கு வந்து ஆக்டிவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிக்மியில் ஒரு உறுப்பினர், நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்க, அதில் நீங்களும் ஏர்ன் பண்ணிக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். சின்ன ஒரு விஷயம் ஒன்று தான், இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஃப்ரீயாகவே பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் போய் வேறு ஆட போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே உங்களோட வீட்டில் இருந்து இந்த வீடியோ பார்த்து செஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். இதில் சில சில அம்சங்கள் வந்து என்ன தான் கொண்டு வர போகிறாங்க. இந்த அதாவது மார்க்கெட் இந்த க்ரோசரிஸுக்குரிய சாமான் மரக்கறி அது வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலை ஜெஃப்னால. பட் அது கம்மிங் சூனில் இருக்குது. மற்றும் மோஸ்ட் அது வந்துடும். மற்றபடி எல்லாமே வந்துட்டு ஃபுட் டெலிவரி வந்து, பட் ஜெஃப்னாக்குலாம் ஃபுட் டெலிவரி இருக்குது, அவுட் ஆஃப் jaffna இல்லை நினைக்கிறேன். ஸோ ஜெஃப்னாக்கில் ஃபுட் டெலிவரி, PickMe கார் எல்லாமே வந்துட்டுது. ஸோ இதில் நிறைய பேர் வந்து கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரேட் வந்து இதோட குறையாதா? ஸோ பிக்மியில் நாங்கள் ஒருக்கா புக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இடத்துக்கு போகிறோம், 500 ரூபா காட்டுதுன்னா அதுக்கு நாங்கள் வந்து ரேட்டை குறைக்க இயலாதா, அதுக்கு ஆப்ஷன் இருக்கா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கு நான் உண்மையில சொல்ல போனால் நாங்கள் வந்து அலி எக்ஸ்பிரஸில் ஒரு சாமான் வாங்குகிறோம். ஸோ அலி எக்ஸ்பிரஸ் சாமான் வாங்குறோம்னா ஒரு சாமானை பார்த்துருக்கோம், அதை வாங்க போகிறோம். சில நேரங்களில் அதை பிட் பண்ணி வாங்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பிட் பண்ணி வாங்குறேன்ட்டு. ஏற்கனவே அந்த சாமானுக்கு ஒரு 1000 ரூபா ப்ரைஸ் 1000 ரூபாய்க்கு தான் போய் கொண்டிருக்குனாலும் நாங்கள் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அந்த சாமானை பிட் பண்ணலாம். ஸோ பிட் பண்ணி எங்களோட பெருமதியை போட்டு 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 பிட் பண்ணி பிட் பண்ணி பிட் பண்ணி ஒரு பேமெண்ட்டை கொண்டு வந்துட்டு அதை நாங்கள் வந்து அந்த பொருளை வாங்கலாம். அப்படி வாங்க எங்களுக்கு அந்த 1000 ரூபாய்க்கு வாங்குற சாமான பெருமதியை விட நாங்கள் பிட் பண்ணி வாங்க சீப்பாக வாங்கிடலாம். அதே போல் ஒரு ஆப்ஷன், ஏதாவது ஆப்ஷன் சம்திங் ஏதாவது உண்டு இந்த பிக்மியிலையோ இந்த யூபர்லேயோ வருமா இருந்தால் அதுவும் ஒரு நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அந்த ஹையர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களோட பேமெண்ட்டை வந்து பிட் பண்ணி சீப்பாக எடுத்துக்கொள்றதுக்குமே மோஸ்ட் அதில் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும். பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.
பொறுத்து வந்து பார்ப்போம். புதுசு புதுசாக அப்டேட் நிறைய வந்து கொண்டு இருக்குது. இப்போ இவ்வளோ jaffna இல்லை, இப்போ jaffna PickMe ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ PickMeல நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னா எப்படி புக் பண்ணி போகிறேன்ற பற்றி வீடியோ போட்டிருக்கேன்னு மறக்காம அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மேலே ஐபனில் இருக்குது. இது நீங்கள் ஒரு டிரைவராக எப்படி ஃப்ரீயாக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதாவது உங்களோட மொபைலாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் இருக்குனால எப்படி நீங்கள் வந்து ஓனாக ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி நீங்கள் வந்து டிரைவர் ஆப்பில் டிரைவராக பதிஞ்சு கொள்வது, உங்களோட வெஹிக்கிளை பதிஞ்சு கொள்வது, அதுக்கப்புறம் அது மூலம் எப்படி ஏர்ன் பண்ணுறதை பற்றி. ஸோ இதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து எப்படி ஒரு ஹயரை அக்செப்ட் பண்ணுறது, எப்படி ஒரு ஹயரை வந்து எவ்வளோ பேமெண்ட் பார்க்குறது, அந்த காசு எப்படி எங்களுக்கு பேங்குக்கு வரும், எவ்வளோ கொமிஷன் வந்து நாங்கள் PickMeக்கு கொடுக்கணும். ஸோ இது சம்மந்தமான நிறைய விஷயங்கள் இருக்குது. எதுவும் தேவை அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த அடுத்த வீடியோவில் நான் போட்டுக்கொள்ள உரிமையாக இருக்கும். ஸோ சின்ன ஒரு தகவல் ஒன்று சொல்லணும்னு வச்சேன், சொல்லிட்டேன். நன்றி.